Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம தொடர்ச்சியாக வகுப்புகளை பார்த்துட்டு வரோம். இந்த வகுப்பில் வீரமாமுனிவர் அவர்களை பற்றி மிக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். வீரமாமுனிவர், ஜி.யு. போப் இந்த இருவரை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1லிருந்து 2 வினாக்கள் கண்டிப்பாக கேட்கப்படும். அதனால் இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். தெளிவாக கவனித்து குறிப்பு எடுத்து வச்சுங்க. கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் இடம்பெறும். வீரமாமுனிவர் என்பது இவருடைய இயற்பெயரா என்றால் கண்டிப்பாக இவருடைய இயற்பெயர் கிடையாது. இப்போ வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்னன்னா கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்பதுதான் வீரமாமுனிவரின் இயற்பெயர். இவருடைய பெற்றோர் பெயர் என்னன்னா கொண்டல் போபெஸ்கி மற்றும் எலிசபெத். இதையும் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இவர் பிறந்த ஊர் இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய காஸ்திக்லியோன் என்பதுதான் வீரமாமுனிவர் அவர்கள் பிறந்த ஊர். இவர் பிறந்த வருடம் 1680, கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 8ஆம் தேதி இவர் பிறந்திருக்கிறார். இவர் இறந்தது 1747 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இவர் இறந்திருக்கிறார். இவருடைய காலம் என்று பார்த்தால் 1680 முதல் 1747 வரை இவர் வாழ்ந்திருக்கிறார். TNPSCல நமக்கு என்ன அதிகப்படியாக இந்த பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்கன்னா வீரமாமுனிவருடைய இயற்பெயரை கேட்டிருக்கிறாங்க. அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்பது. அதற்கடுத்தது நம்ம மிக முக்கியமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய குறிப்பு இவருடைய காலம் 1680 முதல் 1747 வரை, கிட்டத்தட்ட 67 ஆண்டுகள் இவர் வாழ்ந்திருக்கிறார். இதற்கடுத்து நமக்கு என்ன முக்கியமாக கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு இருக்கின்ற சிறப்பு பெயர்கள். பல்வேறு சிறப்பு பெயர்களால் வீரமாமுனிவர் அழைக்கப்படுகிறார். இந்த ஒவ்வொரு சிறப்பு பெயருக்குமே காரணங்கள் இருக்கிறது. இப்போ இவருடைய சிறப்பு பெயர்களை மட்டும் கரெக்டாக பாருங்க. முதல் சிறப்பு பெயர் வீர ஆதிய வேதியன் என்பது இவருடைய முதல் சிறப்பு பெயர். ஞாபகம் வச்சுங்க, வீர ஆதிய வேதியன். சுவடி தேடும் சாமியார், மலர்களின் தந்தை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சிறப்பு பெயர். தமிழ் மொழியின் தாந்தே, உரைநடை இலக்கிய முன்னோடி, தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் உரைநடையின் தந்தை. இதெல்லாம் கேட்ட கேள்வி. தமிழ் உரைநடையின் தந்தை கேட்ட கேள்வி, அதனால ஞாபகம் வச்சுங்க. செந்தமிழ் தேசிகன், மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி, மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி என்பது இவருடைய மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு பெயர். காரணம் என்னன்னா இவர் சதுரகராதி எழுதியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவத்தை லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருப்பார். முதல் முதல்ல ஐரோப்பிய மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யாருன்னா வீரமாமுனிவர் தான். அதுவும் இத்தாலி மொழியில மொழிபெயர்த்திருப்பார். அதனாலேயே இவருக்கு என்ன சிறப்பு பெயர்னா மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி என்ற சிறப்பு பெயர் உண்டு. தைரியநாதன் என்று மதுரை தமிழ்ச்சங்கம் இவருக்கு பெயர் வழங்கியது. அதை தமிழ்படுத்தித்தான் இவர் வீரமாமுனிவர் என்று தனது பெயரை சூட்டிக் கொண்டார். அதே மதுரை தமிழ்ச்சங்கம் தான் இவருக்கு ராஜ ரிஷி என்ற பெயரையும் வழங்கியது. தமிழ் அகராதியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். எப்படி தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறாரோ அதுபோலவே தமிழ் அகராதியலின் தந்தையாக இவர் அழைக்கப்படுகிறார். காரணம், சதுரகராதி என்ற நூலை படைத்ததற்காக இவர் தமிழ் அகராதியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஒப்பிலக்கண வாயில் என்று மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு பெயரை கொண்டவர் வீரமாமுனிவர். அடுத்த மிக முக்கியமான சிறப்பு பெயர் தொகுப்பு பணியின் வழிகாட்டி மற்றும் தமிழில் முதல் முதலாக ஞானத்தை புகுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. அதுவும் வீரமாமுனிவர் தான். காரணம் என்னன்னா, இவருடைய உரைநடை நூல்கள் பெரும்பாலும் வேதியர் ஒழுக்கம், ஞானோபதேசம், வேத விளக்கம் என்று பல்வேறு ஞானத்தை கூறுகின்ற நூல்களாக இருக்கும். அதனால் இவர் தமிழில் முதல் முதலாக ஞானத்தை புகுத்தியவராக அறியப்படுகிறார். தமிழ் எழுத்துக்களில் முதல் முதலில் சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர் தான். இவரை பின்தொடர்ந்துதான் இவருக்கு பின் வந்த பெரியார் போன்றவர்கள் தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தத்தை மேற்கொண்டார்கள். இப்போ இவ்வளவு சிறப்பு பெயர்களை மிகவும் சிறப்பாக கொண்டவர் தான் நம்முடைய தமிழ் வளர்த்த இத்தாலிய நாட்டு பேரறிஞர் வீரமாமுனிவர். இந்த சிறப்பு பெயரிலிருந்து நிச்சயமாக நமக்கு கேள்வி வரும், மிக தெளிவாக குறிப்பெடுத்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது நமக்கு என்ன கேட்பாங்கன்னா, இவர் இயற்றிய நூல்களில் இருந்துதான் நமக்கு கேள்விகள் இடம்பெறும். இவர் பல்வேறு நூல்களை இயற்றியிருக்கிறார். அதில் முதல் முதலில் நாம் குறிப்பிட வேண்டிய மிக முக்கியமான நூல் எது என்றால் காப்பிய நூல். என்ன காப்பிய நூல்னா thembavani என்ற காப்பிய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். இந்த thembavani என்ற நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. 3 காண்டம் என்ற பெரும் பிரிவுகளையும் 36 படலம் என்ற சிறு பிரிவையும் 3615 பாடல்களையும் கொண்டது thembavani காப்பியம். இது அரங்கேற்றப்பட்ட இடம் மதுரை. மதுரையில்தான் thembavani முதல் முதலாக அரங்கேற்றப்பட்டது. அதற்கு பிறகு இவர் எழுதியுள்ள மிக முக்கிய நூல் பரமார்த்த குருகதை என்ற ஏளன நூல். இப்போ தமிழில் தோன்றிய முதல் ஏளன நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். அந்த நூலின் பெயர் பரமார்த்த குருகதை. இவர் தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் பல்வேறு உரைநடை நூல்களை எழுதியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழ் உரைநடையில் ஞானத்தை புகுத்தியவராகவும் இவர் அறியப்படுகிறார். காரணம், அவர் எழுதிய நூலுடைய பெயரெல்லாம் பாருங்க: வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி, ஞான உபதேசம், பேதமுறுத்தல் என்று ஞானம் தொடர்புடைய பல்வேறு உரைநடை கருத்துக்கள் அமைந்த நூல்களை எழுதியதால் தான் இவர் தமிழ் உரைநடையின் தந்தை என்றும் தமிழ் உரைநடையில் ஞானத்தை புகுத்தியவர் என்றும் அறியப்படுகிறார். இதற்கடுத்து இவர் பல்வேறு சிற்றிலக்கியங்களை படைத்திருக்கிறார். என்னென்ன சிற்றிலக்கியம் பாருங்க. கலம்பகம், திருக்காவலூர் கலம்பகம், அம்மானை, அடைக்கலநாயகி அம்மானை, கித்தேரி அம்மன் அம்மானை, கருணாம்பாள் பதிகம், அன்னை அழுங்கல் அந்தாதி, கருணாகரப் பதிகம் என்று பல்வேறு சிற்றிலக்கிய நூல்களை இவர் படைத்திருக்கிறார். முன்பே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தமிழ் அகராதிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் வீரமாமுனிவர் என்று. காரணம் என்னன்னா, தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் யார் என்றால் வீரமாமுனிவர் தான். அதன் காரணமாகத்தான் தமிழ் அகராதியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்த சதுரகராதி எதை பற்றியெல்லாம் கூறுகிறது என்றால், சதுர் என்றாலே நான்கு என்று பொருள். அப்போ பெயர், பொருள், தொகை, தொடை என்ற நான்கு பிரிவுகளை கொண்டதால் இந்த அகராதிக்கு சதுரகராதி என்று பெயர் பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் லத்தீன் அகராதியையும் மற்றும் போர்ச்சுக்கல் தமிழ் அகராதியையும் இவர் இயற்றியுள்ளார். இந்த காரணத்திற்காகத்தான் தமிழ் அகராதியலின் தந்தை என்று வீரமாமுனிவர் அழைக்கப்படுகிறார். பல்வேறு இலக்கண நூல்களையும் இவர் எழுதியிருக்கிறார். அதில் முதல் மிக முக்கிய சிறப்புமிக்க இலக்கண நூல் எதுனா ஐந்திலக்கண நூலாக கருதப்படுகின்ற தொன்னூல் விளக்கம்தான். காரணம் என்னன்னா, தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் அளவிற்கு மிகவும் சிறப்பு பெற்றது. இது மட்டும் இல்லாம இவர் வேறு இரண்டு இலக்கண நூலையும் படைத்திருக்கிறார். என்னென்னா கொடுந்தமிழ் இலக்கணம் மற்றும் செந்தமிழ் இலக்கணம். கொடுந்தமிழ் இலக்கணம் நூல் எதை பற்றி கூறுனா பேச்சு தமிழை பற்றி கூறும். செந்தமிழ் இலக்கணம் எழுத்து தமிழை பற்றி கூறும். முன்பே சொல்லியிருந்த மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி என்ற சிறப்பு பெயரும் இவருக்கு இருக்கிறது என்ற காரணம் என்னன்னா, மொழிபெயர்ப்பை திருக்குறளுக்கு துவக்கி வைத்தவரே இவர்தான். கிட்டத்தட்ட 1730ஆம் ஆண்டு தமிழில் தோன்றிய திருக்குறளை முதல் முதலாக ஐரோப்பிய மொழியில் மொழிபெயர்க்கிறார். அந்த மொழி லத்தீன் மொழி. அதுலேயும் அறத்துப்பால், பொருட்பால் ஆகிய இந்த இரண்டு பால்களை மட்டும் அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். இது TNPSCலே கேள்வியாக கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, திருக்குறள் எந்த ஐரோப்பிய மொழியில் முதல் முதலாக மொழிபெயர்க்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. லத்தீன் மொழி தான். மொழிபெயர்த்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். மொழிபெயர்த்த ஆண்டு 1730. சிறப்பு பெயரில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்ன படிச்சிருப்பீங்கன்னா, தொகுப்பு பணியின் வழிகாட்டி என்று நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன் தொகுப்பு பணியின் வழிகாட்டி என்று சொல்லியிருக்கேன்னா, இவர் தொகுத்த நூலுடைய பெயர் என்னன்னா தமிழ் செய்யுட்தொகை. TNPSC கேள்வி. தமிழில் இருக்கக்கூடிய பல்வேறு பாடல்களை தொகுத்து, பல்வேறு மிக முக்கிய கருத்தமைந்த பாடல்களை தொகுத்து தமிழ் செய்யுட்தொகை என்ற தொகுப்பு நூலாக இவர் தொகுத்திருக்கிறார். அதனால தான் இவர் தொகுப்பு பணியின் வழிகாட்டி என்றும் அழைக்கப்படுகிறார். இப்போ இவருக்கு பல்வேறு சிறப்பு பெயர் இருக்குதுன்னு பார்த்தோம். அந்த பல்வேறு சிறப்பு பெயருக்கு காரணமே இவர் தமிழின் மீது கொண்ட பற்றின் காரணமாக, இவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டின் காரணமாகத்தான் இவருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்கிறது என்பது நமக்கு இதிலிருந்தே தெளிவாக தெரிகிறது. அடுத்தது வீரமாமுனிவரை பற்றி நமக்கு கேட்கக்கூடிய முக்கிய தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டில் பிறந்தாலும் தமிழின் மீது பற்று கொண்டார். அப்படி என்றால் இவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர் யார்னா சுப்புரதீப கவிராயர் என்பவர்தான் வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர். கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்ற இவரது இயற்பெயரில் கான்ஸ்டன்டைன் என்ற இத்தாலிய மொழிச்சொல்லுக்கு என்ன பொருள்னா அஞ்சாமை என்று பொருள். அதன் காரணமாகத்தான் மதுரை தமிழ்ச் சங்கம் இவருக்கு என்ன பெயர் தராங்கன்னா, என்ன பட்டம் தராங்கன்னா தைரியநாதர் என்று பட்டம் தராங்க. அந்த தைரியநாதர் என்ற பட்டத்தை தான் தமிழ்படுத்தி வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். இவருடைய பணி என்னென்னா திருச்சி சந்தா சாஹிப்பிடம் திவானாக இவர் பணிபுரிந்திருக்கிறார். இது TNPSC question. எந்த வருடத்தில் இவர் தமிழ்நாட்டிற்கு வந்தார் என்றால் தன்னுடைய 30வது அகவையில் 1680 பிறந்து 1710 தன்னுடைய 30வது அகவையில் தமிழ்நாட்டிற்கு வந்தார். வந்து இறங்கிய இடம் எதுவென்றால் மதுரை. அந்த மதுரையில்தான் தேம்பாவணியையும் இவர் அரங்கேற்றினார் என்பதை ஞாபகம் வச்சுக்கணும். எங்கு இவர் இயற்கை எழுதினார்னா 1747 கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காட்டிற்கு அருகில் அம்பலக்காடு என்ற இடத்தில் இயற்கை எய்தினார். 30 வயதில் தமிழகம் வந்து 37 வருடம் தமிழ் தொண்டாற்றி 1747 அம்பலக்காடு என்ற இடத்தில் இயற்கை எய்தினார். தமிழில் இவர் வெளியிட்ட சதுரகராதி மிகவும் சிறப்பு பெற்றது. அந்த சதுரகராதியை எந்த வருடம் வெளியிட்டார்னா 1732 இந்த ஆண்டில்தான் அவர் வெளியிட்டார் என்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் TNPSCல கேட்பாங்க. தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி முதல் முதலாக எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் யார்னா வீரமாமுனிவர் தான். இவரை தொடர்ந்து தான் இவருக்கு பின் வந்தவர்கள் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை மேற்கொண்டார்கள். இவருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் பாருங்க. நிச்சயமாக இத்தாலி தெரியும், தமிழ் தெரியும். ஏன்னா தமிழ் கற்றுக் கொடுத்தவர் சுப்புரதீப கவிராயர். ஆங்கிலம் தெரியும், தெலுங்கு தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், வடமொழி இந்த அனைத்து மொழியுமே அறிந்த பெரும் புலவராக பேரறிஞராக இருந்தவர் வீரமா முனிவர். மேலும் பல்வேறு ஆலயங்களை, கிறிஸ்துவ ஆலயங்களை இவர் கட்டியிருக்கிறார். இதையும் நமக்கு TNPSCயில் கேட்க வாய்ப்பிருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அடைக்கலமாதா ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தற்போது இருக்கிறது. பூண்டி மாதா ஆலயம், வயக்குல மாதா ஆலயம் தஞ்சாவூரில் உள்ளது.
பெரியநாயகி மாதா ஆலயம் கடலூரில் உள்ளது. இந்த ஆலயங்களை எல்லாம் இவர் கட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தஞ்சையில் இவர் எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை சமயப்பணி புரிந்தார் என்றால் 1714 முதல் 1738 வரை கிட்டத்தட்ட 24 ஆண்டுகள் தஞ்சையில் தங்கி இவர் கிறிஸ்துவ சமயப்பணி ஆற்றினார். இவர் கிறிஸ்தவ சமயப்பணி ஆற்றும் பொழுது கிறிஸ்தவ திருச்சபையின் தலைவராக விளங்கிய இடம் எதுவென்றால் கன்னியாகுமரி மாவட்டம் காமநாயக்கன் பட்டி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள காமநாயக்கன் பட்டி என்ற இடத்தில் இருக்கின்ற கிறிஸ்தவ சபையின் தலைவராக இவர் விளங்கியிருக்கிறார் என்பது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. கடைசியாக இவரை பற்றிய மேற்கோள் நம்முடைய புத்தகத்தில் என்ன இருக்குன்னா, ராப்பி சேதுபிள்ளை ஒன்று சொல்றார். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுகின்ற ராப்பி சேதுபிள்ளை என்ன சொல்றார்னா, thembavani காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது, தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது, சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று வீரமாமுனிவரை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் சொல்லின் செல்வர் ராபி சேதுபிள்ளை. இது நம்முடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பு தான். புத்தகத்தில் இருப்பது மட்டுமல்லாமல் பல்வேறு மிக முக்கிய தகவல்களை திரட்டி உங்களுக்கு இந்த வகுப்பில் கொடுத்துருக்கிறேன். இந்த வகுப்பை நீங்கள் மிகச் சரியாக பின்தொடர்ந்தாலே 100க்கு 100% வீரமாமுனிவரை பற்றி இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய குறிப்புகளில் இருந்து தான் நமக்கு நிச்சயமாக கேள்வி வரும். இது மட்டும் இல்லாமல் ஒரு கூடுதல் குறிப்பாக நம்ம இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ் தேசிய தந்தை என்று அறியப்படுபவர் பெருஞ்சித்திரனார். தமிழ் நாடகத் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் TKS சகோதரர்கள். தமிழ் உரைநடையின் தந்தை வீரமாமுனிவர். தமிழ் அகராதியலின் தந்தை வீரமாமுனிவர். புதிய தமிழ் உரைநடையின் தந்தை திருவிகா. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். தமிழனின் தந்தை என்றழைக்கப்படுபவர் ஆதித்தனார். தொழிலாளர்களின் தந்தை திருவிகா. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். இந்திய நூலகத் தந்தை சீர்காழி ரா அரங்கநாதன். உலக சிறுகதையின் தந்தை வால்டர்ஸ்காட். இந்திய சினிமாவின் தந்தை தாதா சாகேப் பால்கே. உலக சினிமாவின் தந்தை டேவிட் விர்த் இரடித். இவை எல்லாமே பார்த்திங்கன்னா தந்தை என்று முடியக்கூடிய சிறப்பு பெயர்களை பெற்றவர்கள். இப்போ வீரமாமுனிவரே நீங்கள் பார்த்தீங்கன்னா மலர்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்னா வீரமாமுனிவர் தான். தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் வீரமாமுனிவர் தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் அகராதியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் வீரமாமுனிவர் தான். இப்படி நீங்கள் வேறுபடுத்தி ஒப்புமைப்படுத்தி படிச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் படிப்பது எதுவுமே மறக்கவே மறக்காது. இந்த வகுப்பில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வீரமாமுனிவர் குறிப்புகளை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா இதிலிருந்து மட்டும்தான் TNPSC கேள்வி வரும். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு முழுமையாக முடிஞ்சிடும். எடுத்து நீங்கள் ஓரம் வைக்க வேண்டியது தான். அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்சை அகாடமியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.